Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் எப்பவும் போல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ முத்து வீட்டில் அந்த முட்டை சாதா முட்டைன்னு தெரிஞ்சதுனால மனோஜ் எல்லாத்தையும் ரொம்ப போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே மனோஜ், ரோஹிணி, எல்லா விஜயா இவங்களெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா விஜயா வந்து மனோஜ் கிட்ட கோவப்பட்டு பேசிட்டு போகிறாங்க. அடுத்து மீனா வந்து பூ கொடுக்குற இடத்துக்கு போகிறாங்க. இப்போ பார்த்தா அந்த மணி, அதாவது முத்துவோட ஃப்ரெண்டோட தம்பி இருக்காங்களா, அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்து இப்போ மீனா மீனாவுக்கு வந்து அன்புன்னு ஒரு பேர் ஒன்று வைக்கிறாங்க. மீனா கோவப்படுறாங்க. இந்த விஷயத்த முத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அடுத்த தடவை அவனை பார்த்தா எனக்கு நீ ஃபோன் பண்ணி யாருன்னு நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அது ஒரு மாதிரி காமெடி கலாட்டாக போகுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே ரவியும் சுருதியும் உட்காந்துருக்காங்க. சுருதி வந்து அவங்க அதாவது அவங்க டப்பிங் பேசுகிற அந்த சீரியலோட ஹீரோயினுக்கு வந்து பர்த்டே அங்கே போகணும்னு சொல்லி ரவி கிட்ட சொல்லி வர சொல்லிடுறாங்க. ரவியும் சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா அவங்களோட அந்த ஹோட்டலோட மேனேஜர் இருக்காங்களா நேத்துன்னு ஒருத்தவங்க, அவங்க ஃபோன் பண்ணி ரவியை வந்து வரணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ஒரு வழியாக சுருதி கிட்ட ஒரு சண்டையோட பேசி முடிச்சுட்டு கடைசியில் சரி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க பர்த்டேக்கு சுருதி போயிடுறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹீரோயின் இருக்காங்க, எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துக்கு கேக்கு அது இதெல்லாம் சர்வ் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா ரவியும் அதே நேரத்தில் நேற்று அவங்களோட அந்த ஹோட்டலோட ஓனர் இருக்காங்களா அவங்களும் வராங்க. அந்த நேத்தும் அந்த ஹீரோயினுக்கும் ஏற்கனவே ஃப்ரெண்டாட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ சுருதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, நீ இங்கே தான் வரியா அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வெளியில் போய் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ ரவி வந்து சொல்லி சூழ்நிலையை புரிய வைக்க பார்க்குறாரு. இருந்தாலும் சுருதி வந்து ரொம்பவுமே கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நேற்று வந்து பேசிட்டு அப்படியே சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளார, அதாவது அந்த பார்ட்டிக்குள்ளார கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா மீனா வந்து கா அதாவது பா பார்வதிக்கு வந்து பூ கொடுக்க வராங்க. அந்த சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க, முத்துவை பற்றி பேசுகிறாங்க. எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கூட்டிகிட்டு வந்த மருமவ தான் விஜயாக்கு இந்த மாதிரி வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ ரோஹிணி பார்த்தா குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, மீனாக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட தாலி நகையெல்லாம் விற்று தான் அந்த ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்கிற விபரத்தை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. இப்போ மீனாக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடுது. ரோஹிணி வந்து எதுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், எதுக்கு நமக்காக வந்து பணம் கொடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா யோசிக்கிறாங்க. இந்த பக்கத்து பார்த்தோம்னா பார்வதி அதை சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கத்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்னைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மீனா வந்து இப்போ சந்தேகப்பட்டுட்டு சும்மா விட மாட்டாங்க. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி இருக்க காரணத்தை வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.